Hello everyone, Manikandan this side. So இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்கை நான் படித்தேன். ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த புத்தகத்தோட அப்ஜெக்டிவ் என்னங்கிறது ஸ்டில் என்னால் ஃபைனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து நீங்களாக டிஃபைன் பண்ணணும். நீங்கள் வாழ்கிற உலகத்தில் எது சரி எது தப்புங்கிறது நீங்கள் டிஃபைன் பண்ணுங்கிற ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டை எனக்கு க்ரியேட் பண்ண தான் நான் ஃபீல் பண்ணேன் அந்த புக்லேருந்து. ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புத்தகத்தோட நேம் வந்து பார்த்திங்கன்னா நகுலனின் நாய். அதில் மல்டிபிள் சின்ன சின்ன கதைகள் வந்து இன்செர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பர்டிகுலர் கதை அப்படி என்ன அப்படின்னா கைக்குட்டைகளும் transvestism அப்படிங்கிற கதை தான். ஸோ இதில் வந்து transvestism அப்படின்னா என்ன நம்ம ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். So transvestism is the practice of cross dressing which is wearing clothing traditionally associated with opposite sex, which means ஒரு ஜெண்டர் இருப்பாங்க, அந்த ஜெண்டர் வந்து ஆப்போசிட் ஜெண்டரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை லைக் பண்ணி அதை போட்டுக்கணும்னு நினைக்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான் transvestism. ஸோ இந்த கதையோட நாயகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பையன், ஒரு 10 வயசு பையன். அவனுக்கு ஒரு அழகான அம்மா, அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார். Yearly 3 years once or 4 years once தான் ஊருக்கு வந்து விசிட் பண்ணுவார். அவனுக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அக்காவுக்கு வந்து நியர்பை ஒரு மேரேஜ் பண்ணுற ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க. ஒரு 10 years gap இருக்கும் அக்காவுக்கும் பையனுக்கும். ஸோ இந்த கதையோட நாயகன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டாக என்றைக்குமே நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, நம்ம என்றைக்குமே முதல் முதலாக எதை ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம், அது வந்து எப்போதுமே நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். அது for ever will last for எவருங்கிற மெமரியில் நமக்கு இருக்கும். Which means ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு மீன்ஸ் ஃபஸ்ட் அவ்வளோதான். அந்த சேம் இன்சிடென்ட்டை நீ ரீக்ரியேட் பண்ணாலுமே அந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற ஃபீலுங்கிறதே வந்து ஒரு தனி தான். ஸோ அதே மாதிரி அந்த பையன் ஃபஸ்ட்டாக ஸ்கூல் போகும்போது அவனுக்கு வந்து அவங்க அம்மா வந்து அழகான ஒரு கர்ச்சிப்பு கொடுக்குறாங்க. அந்த கர்ச்சிப்பு வந்து ஒரு அந்த சின்ன உங்களுக்கு தெரியும்ல, நம்ம சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் போகும்போது அம்மா நம்ம கொடுக்குறது வந்து மேக்ஸிமம் இந்த பூ போட்டது அந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ அந்த கர்ச்சிப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கர்ச்சிப்பில் வந்து ஆக்சுவலாக ஒரு பூ போட்ட சிம்பிள் இருக்கும். அவனுக்கு ரொம்ப அதில் அட்மையர் ஆகி ரொம்ப அட்ராக்டிவாக ஃபீல் பண்ணிடுவான் அந்த கர்ச்சிப்பு. ஸோ அதனால் என்ன பண்ணுறான்னா over the period of time வந்து அவன் பூ போட்ட கர்ச்சிப்பில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் ஒரு ஸ்டேஜில் அவங்க அம்மா வந்து ஓகே இவன் பயங்கர அந்த ஒரு தாட்டில் வரும்போது அது இனிமேல் நீ பூ போட்ட கர்ச்சிப்பை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பசங்க யூஸ் பண்ணுற கர்ச்சிப்பை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. பட் அவனுக்கு என்னமோ அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா அவன் இவ்வளோ நாள் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். ஏன் நான் பூ போட்ட கர்ச்சிப்பை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் பசங்களாம் அதை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் பொண்ணுங்கள் மட்டும்தான் பூ போட்ட விஷயம் மட்டும்தான் பிடிச்சிருக்கு, ஏன் பசங்களுக்கு பிடிக்கக்கூடாதுன்னு அவனுக்குள்ள 1008 கேள்வி. அதுக்கு பதிலும் தெரியல. பட் ஸ்டில் வந்து அவங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு யூஸ் பண்ணுற பசங்க யூஸ் பண்ணுற கர்ச்சிப்பை தான் அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. தென் இப்படி மூவ் ஆன் ஆகுது. தென் அந்த பையனுக்கு வந்து லிட்ரலி வந்து அம்மாவோட சேரீயை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்றான். தென் அக்காவோட லைக் சுடிதாரை அந்த மாதிரி போட்டுக்க அவன் ஆசைப்பட்றான், ட்ரை பண்ணியிருக்கான். இதை சம்டைம்ஸ் அவங்க அம்மா நோட்டீஸ் பண்ணி பயங்கரமான அடி, ஓ அடி என் அடி இல்லை, மறக்கமாக தடி பிச்சு எடுத்துட்டாங்க. அந்த கோவத்தின் உச்சியில் ஒரு பர்சன் வந்து கோவத்தின் உச்சியில் இருக்கும்போது என்ன நடக்கும்? ஆக்சுவலாக அவன் தன்னிலை மறந்து கை காலெலாம் ஒரு மாதிரி லைக் நடுங்கிரும். ஏன்னா அவன் என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறங்கிற ஒரு நிதானத்தை இழக்கிற சுச்சுவேஷனுக்கு அவங்க அம்மா போயிருக்காங்க. அந்த டைமில் அன்கண்டிஷ்னலாக அந்த பையனை போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க அப்பா அவங்களுக்கு புரியல. சரி ஓகே, இல்லைம்மா இனிமேல் நான் அதை பண்ண மாட்டேங்கிற மாதிரி அந்த பையன் வந்து கெஞ்சிருக்கான் அவங்க அம்மாட்ட. ஸோ ஃபைனலி வந்து அவங்க அம்மா சரி விட்டுருக்காங்க. அப்புறம் இதனாலே இவன் என்ன இந்த பையன் வந்து பூ போட்ட விஷயத்த, சாமிக்கு போடுற பூவில், சாரியில், ட்ரெஸ்ஸில் இதில் வந்து ரொம்ப நாட்டம் அதிகமாகுது அப்படின்னு அவங்க அம்மா ஃபீல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க அம்மா வந்து பூ தலையில் வச்சுக்கிறதே விரும்பலை, அதுக்கு மேலே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காலங்கள் இப்படியே போயிட்டுருக்கு. சம்வேர் வந்து அவங்க அம்மா வந்து பையனோட அம்மா வந்து பையனோட அப்பாவுக்கு கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா வெளிநாட்டில் இருக்கார். அவங்க அப்பா ஒரு நாள் ஓகே இதுக்காக ஊருக்கு வராங்க, ஐ மீன் இந்த பர்பஸ்க்காக வரல, அவங்க அக்கா மேரேஜுக்காக வராங்க. ஸோ நல்லபடியாக அந்த பையனுக்கு வந்து ஏன் இப்படி பண்ணுறங்கிறத அவங்க அப்பா வந்து அந்த பையன்கிட்ட இதை பற்றி எதுவும் கேட்கல, இதை பற்றி எதுவும் ஃபோர்ஸ் பண்ணல. பட் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பட் எங்கேயுமே வெளி காமிச்சிக்கல. ஸோ அக்காவோட கல்யாணத்தை பொறுப்பாக அவங்க அப்பா வந்து பார்த்துக்கிறாங்க, கல்யாணம் கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அக்காவும் இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ அவங்க அப்பா ஒரு கால் எடுக்கிறார், இனிமேல் நான் வெளிநாட்டுக்கு போகல. அந்த பையனுக்கு புரியல, ஏன் வெளிநாடு இருந்தாங்க, ஏன் இப்போ இங்கேயே இருக்கேன்னு சொல்கிறாரு, ஏன் வெளிநாட்டுக்கு போகல அப்படின்ட்டு அந்த பையனுக்குள்ள 1008 கேள்வி. பட் ஸ்டில் ஓகே, அவனுக்கு ஏதோ நம்மளை சுற்றி ஏதோ நடக்குதுங்கிறது அவனுக்கு புரியுது. அப்புறம் என்ன பண்ணுறாரு அவங்க அப்பா, இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறத யோசிச்சு அந்த பையனை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விட்றாங்க. ஸோ பசங்க ஹாஸ்டலில் சேர்த்து விட்றாங்க. இந்த பையனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா சொந்த ஒரு ஸ்கூல் பக்கத்தில் இருக்க, இங்கிருந்து படிக்கலாம், பட் ஹாஸ்டலில் போய் ஏன் படிக்க வைக்கிறாங்க அந்த கேள்விக்கு அவனுக்கு கூட தெரியல. அந்த நாள் வந்து அவங்க பையன் அவங்க அப்பாட்ட கேட்குறான், என்னை எங்கேயா வெளியே கூப்பிட்டு போங்க, எனக்கு தான் வாங்கி கொடுக்குற மாதிரி கேட்டிருக்கான். ஸோ அவங்க அப்பாவும் வெளியே கூட்டு போய் வாங்கி கொடுக்க போகிறாங்க. பட் எந்த திங்ஸுமே அவனுக்கு பிடிக்கல. பட் ஃபைனலாக வந்து அவங்க அப்பா என்ன ஃபீல் பண்ணிக்கானோ, ஓகே கர்ச்சிப் பூப்பட கர்ச்சிப் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி இது ரொம்ப பிடிக்கும், இந்த பையன் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷப்படுறான். ஸோ கர்ச்சிப்பை வாங்கிட்டு அது திரும்பி ரிட்டன் ஹாஸ்டலுக்கு வராங்க. ஹாஸ்டல் வார்டனும் அப்பாவும் ரொம்ப டைமாக டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ பையனுக்கு புரியுது, ஓகே நம்மளை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கிறத அவனுக்கு சென்ஸ் பண்ணிடுறான். பட் வார்டன் 2-3 தடவை பார்க்குறாரு, ஆனால் எதையும் கம்யூனிகேட் பண்ணலை. கடைசியில் அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பையன்கிட்ட கொடுத்த கர்ச்சிப்பை எது வாங்கினாரோ அந்த கர்ச்சிப்பை திரும்ப பிடிங்கிறாரு. பிடிங்கிட்டு, இல்லை இது நீ நல்லா படி, நீ நிறைய படிக்கும் போது உனக்கு நிறைய விஷயங்கள் புரியும், எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுத்த கர்ச்சிப்பை பிடிங்கிறாங்க. ஸோ இந்த பையனுக்கு புரியல. தென் ஸ்கூல் டேஸ் முடியுது, அவன் காலேஜ் போகிறான். ஃபைனலி வந்து அவனும் ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க. மேரேஜ் பண்ணுற ஐ மீன் அந்த காலகட்டத்துக்குள்ளே உள்ளே வரான். அப்புறம் அவனுக்கு கல்யாணமும் பண்ணிடுறாங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு நாள் சாரீ பர்ச்சேஸ் பண்ண இந்த பையன் போகிறான். ஸோ பர்ச்சேஸ் பண்ணும்போது அங்கேயும் அவனுக்கு பூ போட்ட கர்ச்சிப் மேலே ஒரு தாக்கம், அது ஸ்டில் அது இருந்துக்கிட்டே இருக்குது. அவன் லைஃப்லாங் அது ட்ராவல் இருந்துகிட்டே இருக்குது. அவன் பில் போட போகும்போது, சார் என்ன மாற்றி வாங்கிட்டீங்களா, எதுக்கு இந்த கர்ச்சிப், இது லேடிஸ் தானே வாங்குவாங்கன்னு சொல்லி அவன் கேட்குறான். யார் அந்த பில் கேஷியர் யார் பில் பண்ணாங்களோ அவங்க வந்து அந்த டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. இவனுக்கு லிட்ரலி என்ன சொல்கிறதுன்னு புரியல. ஆக்சுவலாக அவன் அவனுக்கு தான் வாங்குறான், தைரியமாக சொல்லியிருக்கலாம், இல்லை இது எனக்கு தான் வாங்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. பட் அவனும் சொல்ல முடியல. ஓ சாரி நான் மாற்றி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடுறான். ஆனால் மனசுல கேள்வி, நான் ஏன் பயப்படணும், எனக்கு தான் ஏன் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி அவன் நிறைய யோசிக்கிறான். பட் ஸ்டில்லாக எதுவுமே அவன் எதுவுமே கம்யூனிகேட் பண்ணலை. ஸோ கர்ச்சிப்பை ரிட்டர்ன் கொடுத்துட்றான். அப்புறம் ஒய்ஃப் வந்து ஒரு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாரீ பார்த்துட்டு ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், அந்த பையனுக்கு வந்து சாரீ கட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். நிறைய டைம் அதுலேயும் எஸ்பெஷலி ப்ளூ கலர் சாரீனா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு மூணு தடவை அவன் கட்டி பார்த்துருக்கான் உடம்புல. ஸோ அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, அவன் மனசுக்குள்ளே அந்த சாரீ மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். ஓகே சாரீ சூப்பராக இருக்குது, நீ ப்ளூ கலர் சாரீ இன்னும் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்கிறான். அவங்க ஒய்ஃபு ரொம்ப எனக்கு ஆத்மாத்மான ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்கன்னா அவங்க ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ப்ளூ கலர் சாரீ வாங்கி கொடுக்குறான், அவங்களும் விருப்பப்பட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னா, எப்பப்பெல்லாம் ஒய்ஃப் வந்து வீட்டில் இல்லையோ அப்பப்பெல்லாம் வந்து அந்த கதையோட நாயகன் வந்து சாரியை கட்டி அந்த சாரியை வந்து கட்டி பார்த்துக்கிறான். அவன் வாங்கி கொடுத்த சாரியை அவன் கட்டி பார்த்துக்கிறான். ஸோ இதில் அவனுக்குள்ள என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பெண் அவன் நினச்சா ஒரு பசங்களோட ஜீன்ஸ், பசங்களோட ட்ரெஸ் போடுறாங்க, அதுக்கு என்ன காரணம்னு தெரியாது. ஸோ அவங்க விருப்பப்படுறாங்க, நம்ம அலோவ் பண்ணுறோம். இங்கே பெண்கள்னால் பெண்ணியம் பேசுகிறாங்க. ஸோ பெண்ணியம்னா என்ன, பெண்ணியங்கிறது எது, இதுதாங்கிறது யார் அதை டிஃபைன் பண்ணா? ஒரு பெண் நினச்சா அவங்க விருப்பப்பட்டது செய்யலாம். ஆனால் அது ஆம்பளைங்க வரும்போது ஆம்பளைங்க இந்த கட்டகத்துக்குள்ளே தான் இருக்கணும், இதை தாண்டி நீ வரக்கூடாது, இது வந்து பெண்ணியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி லைக் ஒரு லேபிள் பண்ணுறாங்க. அதை தாண்டி நீ பண்ணும்போது உன்னை வந்து டிஃப்ரெண்ட்டாக பீப்புள் பார்க்குறாங்க. நீ யோசிச்சு பார்த்துறீங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும், ஆனால் அது பெண்ணியம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது ஒரு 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 பசங்களுக்குள்ளே வந்து பெண்ணியமாக ஐ மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது அதுக்கு ஒரு கமெண்ட் இந்த உலகத்தில் சொல்கிறாங்க. எல்லாம் ஒரு நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க, ஒரு ஜெனரலைஸ் பண்ணுறாங்க. இது இப்படி தான் இருக்கணும், இதை தாண்டி நீ கொஞ்சம் பார்டர் தாண்டும் போது இந்த சொசைட்டி வந்து நீ அன்ஃபிட்டாக இருக்கிற, இல்லைனா நீ வந்து this is not right things which we can do it in a right டைம்ங்கிற மாதிரி ஒரு க்ரியேட் பண்ணுறாங்க. அது அந்த கேரக்டர் வந்து அவன் கடைசியாக என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஸோ எனக்கு அழகான ஒய்ஃப் கிடச்சிருக்காங்க, எனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடச்சிருக்கு, ஆனால் எனக்கு இது பிடிக்கும்னு என் ஒய்ஃப்கிட்ட இன்ன வரைக்கும் சொல்லலை, சொல்ல முடியல, சொன்னேன்னா இந்த அழகான உறவு எவ்வளோ நாளைக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ரகசியத்தை அவனே தனக்குள்ளே வச்சுக்கிறான். ஸோ அவங்க அம்மா அப்பா பொறுத்த வரைக்கும் அவன் திருந்திட்டான், அவன் இப்போ எதுவுமே பண்ணலை அப்படின்னு தான் அவங்க அம்மா அப்பா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் ஸ்டில் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். எப்படி பண்ணுறான்? ரகசியமாக பண்ணுறான். ஸோ ஒரு ரகசியம் ரகசியமாக இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பிடிச்ச விஷயத்த யாருக்கும் தெரியாதப்ப ஸ்டில் அவன் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ என்னென்னது, பூ போட்ட கர்ச்சிப்பை யூஸ் பண்ணுறது, சேரீ அப்பப்போ கட்டி பார்க்குறது, பொண்ணுங்களோட சேரீயை கட்டி பார்க்குறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ இந்த உலகத்தில் இதுதான் ரைட்டு இதுதான் தப்புன்னு சொல்லி நிறைய டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாக ரைட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது உண்மையாக தப்பாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. அது நீங்கள் எடுக்கிற கால் தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயம் இன்னொருத்தங்களுக்கு பாதிக்காத வரைக்கும். ஏன்னா இந்த we are social animal. I mean somewhere வந்து நீ பண்ணுற விஷயம் இன்னொருத்தங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு நீங்கள் நம்புகிற வரைக்கும் ஒரு சில விஷயங்கள். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கதையிலே இந்த பையனுக்கு வந்து பூப்பட்ட கர்ச்சிப் யூஸ் பண்ண அவன் விருப்பப்படுறான். ஸோ அப்படி யூஸ் பண்ணுறதுனால அந்த சொசைட்டி என்ன பிரச்சனை கிரியேட் ஆகும் அது எனக்கு தெரியல. ஆனால் அதை அலோவ் பண்ணல, அந்த சொசைட்டி அலோவ் பண்ணல. ஸோ இந்த மாதிரி சொசைட்டிக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எந்த பாதிப்பும் கிரியேட் பண்ணாது அப்படின்னா, ஆனால் யாருக்காகவோ பயந்து, ஆல்ரெடி சொன்ன ரூல்ஸுக்காக பயந்து நீங்கள் அதை விடணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்னு தான் இந்த புக்கிலேருந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தோட தாக்கம் வந்து எப்படி இருக்கும்னா அது எப்படி பெர்சீவ் பண்ணுறங்கிறத பொறுத்து மாறும். ஸோ இந்த புக்கை இன்னொருத்தவங்க படிக்கும்போது அவங்களுக்கு வேறு மாதிரி தோணும். எனக்கு இதில் என்ன தோணுச்சு அப்படின்னா, இல்லை ஒரு ரெண்டு மூணு லைனும் சூப்பராக இருக்கும். பெண்ணியம்னா என்ன, பெண்ணியம் இதுதாங்கிறது யார் டிஃபைன் பண்ணது, ஒரு பெண் ஆண் மாதிரி நடந்துக்கிறதான் பெண்ணியமா அப்படின்னு நிறைய விஷயம் வந்துருக்கும். ஸோ இது ஆமாம், எது பெண்ணியம்ங்கிறது எனக்கு தெரியல. ஒரு ஆண் பெண் அனைவரும் சமம் தான், கரெக்டுங்களா? ஒரு பெண் ஆணாக ஒரு சில விஷயங்கள் போல்டாக நடந்துக்கிறாங்க, சண்டே ஐ மீன் எங்கே குரல் கொடுக்கணுமோ அங்கே குரல் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே எல்லாமே சமமாக பார்க்கும்போது ஏன் ஆண்களுக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் கொடுக்கப்படவில்லை, அது எனக்கும் தெரியல. But it's interesting and it was nice to read that particular content. But hopefully ஃப்யூச்சரில் ஒரு எனக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தாக்கமாக இருக்கோ அதை நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். So thank you so much for வாட்சிங் this video. Thank you.